சிக்கன் லாலிபாப்புக்கு தேவையானது வந்து நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு அந்த இதில் வந்து நான் 2 லாலிபாப் நான் எடுத்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், 2 இது நான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நல்லா கெட்டி தயிர் போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிடுவோம். இது ரெண்டுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிடுவோம். இதில் வந்து மஞ்சள் தூள் போட்டுருவோம். வேணுங்கிற அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ரெட் சில்லி. இது கொஞ்சம் காரமாக இருக்கட்டும், அதனால கொஞ்சம் காரமாக போட்டு இது பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கு தேவையான அளவுக்கு இந்த கோட்டிங்க்காக கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுட்டு உப்பு இதெல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து நம்ம வந்து வெள்ளைப்பூண்டும் இஞ்சியும் நம்ம வந்து தட்டி வச்சுருக்குறோம், அதையும் இதோடு சேர்த்துக்கிடுவோம். இது எவ்வளோ வேணாலும் நம்ம இஞ்சி வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கிறலாம், அப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இதை இது பண்ணி இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். பிசைஞ்சிட்டு அப்புறம் அப்ளை பண்ணுவோம். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம், தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம வந்து ஆயில் போட்டு இதை முதல் நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். இந்த இது மேலே நம்ம அப்ளை பண்ணிட வேண்டியதுதான். இதை அப்படியே அப்ளை பண்ணி நம்ம கொஞ்சம் நேரம், எவ்வளோ நேரம், அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இது மாதிரி செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம ரொம்ப நேரம் வச்சிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த இதோட வந்து இந்த இது கொஞ்சம் நேரம் நம்ம வச்சுட்டு நானே வந்து ஓனாக தயாரித்த சிக்கன் 65 மசாலா பொடி இருக்குது, அதையும் இதில் வந்து கொஞ்சம் இது ஊறினதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதை நம்ம அப்ளை பண்ணிக்கிடுவோம். அப்ளை பண்ணி நம்ம பண்ணுவோம். இதுக்கு நல்லா அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், இந்த இதில் ஒரு அரை மணி நேரம் ஊறி இருக்குது. இதில் வந்து நானே வீட்டில் நம்ம வந்து இது நேரே நான் வீடியோ நான் போட்டிருக்கேன் சிக்கன் 65 பவுட்ரு, அதையும் இதில் கொஞ்சம் போட்டுட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து இப்போ லெமன் மட்டும் புளிஞ்சிக்கிடுவோம். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் ஒரு அரை முடி லெமன் மட்டும் நம்ம புளிஞ்சு எடுத்துக்கிறலாம், அவ்வளோதான். லெமன் மட்டும் புளிஞ்ச போதும். இதை மறுபடிக்கும் நம்ம நல்லா அப்ளை பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ நல்லா ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம வந்து ஒரு அரை மணி நேரமாக நம்ம அந்த ஊற வச்சுருந்த லாலிபாப் எடுத்து, சிக்கன் லாலிபாப் எடுத்து இதில் போட்டுருவோம். அவ்வளோதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போது நம்ம அடுத்த பக்கம் பெரட்டி வைப்போம். இப்போ நல்லா வேகட்டும்.
கொஞ்சம் நல்லா சிம்லேயே வச்சோம்னா நல்லா வெந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துருவோம். சூப்பராக நல்லா இதாகிடுச்சு லாலிபாப். அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், நம்ம லாலிபாப் நல்லா நீட்டாக செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.